காதல் ஒரு அருமையான ரசவாதம். அது யார்கிட்ட வேணாலும் நிகழும், எங்க வேணாலும் நிகழும். அதுக்கு ஜாதி தெரியாது, மதம் தெரியாது, இனம் தெரியாது, மொழி தெரியாது, இதெல்லாம் தெரியாது. ஆனா நம்ம இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருந்தான் காதலியே பார்க்குறோம். அவன் நம்ம ஜாதியா, நம்ம மதமா, நம்ம இனமா, இதெல்லாம் தாண்டியது தானுங்க காதல். ஏன்னா இறைமை மாதிரி தான் அதுவும், அது ஒரு காதல். அப்போ அந்த காதலிப்பவர்கள்லாம் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, எதிர்ப்பு வந்தால் செத்து போறாங்க, தண்டவாளத்தில் விழுந்துடுறாங்க, மருந்து குடிச்சு சாகுறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஆனால் வள்ளுவரோட இந்த குறளை படிங்க. ஊரார் கவ்வை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் நோய். முதல் எதிரி அம்மா தான். டேய் பையன் கெட்டு பொண்ணு, அதாவது பதட்டத்துல டேய் கெட்டு போயிட்டு போறா, அதை மாட்டிக்க போறான்னு ஒரு பதட்டத்துல இந்த ஊரார் கவை ஊரே தூற்றினாலும் அதை நீங்கள் உங்கள் காதல் பயிருக்கு எருவாக்குங்கள். உன் அன்னையினுடைய எதிர்ப்பு சொல் இருக்கும், அதை அன்பு நோக்கி தான், அதை நீங்க நீரா மாத்திருங்க. ஊரார் கவ்வை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் நோய். உங்கள் காதல் பயிரை வளர்த்து செழித்து வாழ்ந்து காட்டுங்கள் என்ற தன்னம்பிக்கை இந்த காதல் பாடம், இந்த குறள் நமக்கு தருகிறது.